காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் மாறினவர்கள். ஆகையினால நீங்க பயமுறுத்தாதுங்க. சிலர் தம்ம பிள்ளைகளை வந்து ரொம்ப பயமுறுத்துறதுனால பிள்ளைகள் பயந்து தாங்க செய்யற தப்ப சொல்லாம இருக்கிறாங்க. பிள்ளைகளிடத்துல அன்பாய் நடக்க பழக வேண்டும். அவங்கள்ட்ட வந்து அவங்க தப்பு செய்யறது தப்பல்லன்னு சொல்லி கொடுங்க. தப்பு செய்யாம இருந்ததானா தப்பு தப்பு செய் சொல்லுங்க. அப்போ அவன் தைரியமா வந்து தப்பு செய்ததை சொல்லுவான். அப்போ எப்படி தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. அவன் இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது என்று சொல்லி அதன் விளைவை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளை பார்த்து பயமுறுத்தாதீர்கள். பயமுறுத்துறதுனால தான் பிள்ளைகள் பெற்றோரிடத்துல வந்து பேச மாட்டேன்றாங்க. பிள்ளைகள் வந்து அவனுக்கு கேட்ட நண்பர்கிட்டத்துல போய் ஆலோசனை கேட்பான், அவனுக்கு கூட படிச்சவங்க கூட்டத்துல போய் ஆலோசனை கேட்பான். அவங்க தவறு தவறா ஆலோசனை சொல்லுவாங்க. அவங்க வழி விலகி போய் பாதாளத்துக்கு போய் விடுவார்கள். அவங்க மிகவும் மோசமாய் மாறி விடுவார்கள். அவங்க வந்து தவறு செய்திருந்தா, அப்பா இந்த விஷயம் இப்படி இப்படி தவறு, இது என்ன விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு உள்ள சொல்லிக் கொடுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு பின்னாடி பிள்ளைகளோட நீங்களும் உட்கார்ந்து உங்க வாலிப நாட்களில் செய்த தப்பை சொல்லிக் கொடுங்க. நான் இப்படியெல்லாம் இருந்தேன், இதன் விளைவுகள் இதை அனுபவிச்சேன், இன்னைக்கு நான் மனம் திரும்பி இருக்கிறேன், நான் மறுபடி பிறந்திருக்கிறேன், நான் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறேன் அப்படின்னு உள்ளதை பிள்ளைகளோடு கூட ஓப்பனா சொல்லிக் கொடுங்க. 13 வயசு பிள்ளைகள் தாண்டி விட்டாங்கன்னா அந்த பிள்ளைகளை வந்து நண்பர்களை போல நடத்த ஆரம்பியுங்கள். அவங்கள சிநேகிதர்களை போல நடத்த ஆரம்பியுங்கள். அவங்களோடு கூட நேரா உட்கார்ந்து பேசுங்க. நீங்க ஏதோ பெரிய பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி மாதிரி கம்பெடுத்துட்டு அடிக்கிறதுக்கும் சத்தம் போடுறதுக்கும் ஆரம்பிச்சீங்கன்னா பிள்ளைகள் உங்களிடத்துல நேர்மையாக பேச மாட்டார்கள். அவர்கள் மறைப்பார்கள், அவர்கள் ஒழிப்பார்கள். எதை செய்தாலும் அதை அவர்களுக்கு நேரடியாய் சொல்லக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதை நாம் சொல்ல வேண்டும். அதை நீங்க பிள்ளைகளிடத்துல அன்பா இருக்கிற உங்க பிள்ளைகளுக்கு என்ன அப்பாவை விட என்னுடைய அம்மாவை விட என்ன நேசிக்கக்கூடிய உண்மையானவர்கள் இந்த உலகத்துல இல்ல அப்படின்னு உள்ளதை நீங்க தான் புரிய வைக்கணும். அதுக்காக போய் முழங்கால் நின்று ஜெபம் பண்ணிட்டு இருக்கல, நோ யூஸ். இன்னைக்கு நிறைய ஒரு கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கிறாங்க. ஜெபம் முழங்கால் நின்று ஜெபம் பண்றாங்க. அந்த நேரத்துல ஒரு 2 நிமிஷம் உங்க பிள்ளையோட செலவிடுங்க. பிள்ளையிடத்துல கேளுங்க, உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேளுங்க. அவங்க கூட படிக்கிற பிள்ளைகள் தேவனை அறியாதவர்கள், அவங்களுக்கு பைபிள் கிடையாது. அவங்க வேலை செய்யற இடத்துல இருக்கிறவங்க தேவனை அறியாதவர்கள், அவர்கள் பாவ வழிகளிலே நடக்கிறவர்கள், அசுத்தமான காரியங்களிலே செயல்படுகிறவர்கள், அவர்கள் பொல்லாதவர்கள். நாம் படிக்க போற பிள்ளைகளை ஸ்கூல்ல பிள்ளைகளை அனுப்புறோம். அந்த பிள்ளைகள் போய் அவர்கள் கூட உட்காருகிற பிள்ளைகள் வந்து எந்த விதத்திலும் கர்த்தருக்கு பயந்தவர்கள் கிடையாது, கர்த்தரை அறிகிற அறிவுடையவர்கள் கிடையாது, அவருடைய பெற்றோர்கள் அப்படிப்பட்டவர்களாய் கிடையாது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்களை இந்த பிள்ளைகளோடு கூட பகிர்ந்து கொள்ளும் போது இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு சீரழிவதற்கு காரணமாக இருக்கிறது. இதற்கு நாம் ஊழியர்களை பார்த்து போய் ஜெபம் பண்றதுனால ஒன்றும் நடக்காது.
அதுக்காக கண்ணீர் விடுகிறதுனால நடக்காது, உபவாசம் பண்ணுகிறதுனால நடக்காது, முழங்கால் நின்று அழுகிறதுனால நடக்காது. நம்ம பிள்ளைகளோடு கூட நம்மளை தாழ்த்தி பிள்ளைகளுக்கு ஒரு நான் அப்பா நான் அம்மா அந்த கர்வத்தை எல்லாம் தூக்கி தூரப்பட்டுட்டு இருமாப்பட்ட ஒரு ஆளுகைக்கு நம்ம வர முடியுமா? நான் வந்து பெரியவன், நான் போய் என் பிள்ளைகிட்ட தாழ்ந்து பேச முடியுமா அப்படின்னு நினைக்க கூடாது. பிள்ளைகளை உங்களுடைய நண்பர்களாக மாத்துங்கள், அவங்களை உங்கள் சிநேகிதர்களாக மாத்துங்க. They must know, என் அப்பா என்னை நேசிக்கிற மாதிரி உலகத்துல ஒருத்தர் என்னை நேசிப்பதில்லை, என் அம்மா என்னை நேசிப்பதை போல உலகத்தில் யாரும் என்னை நேசிப்பது கிடையாது, அவர்களை விட எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு கிடையாது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு நீங்க பிள்ளைகளை கொண்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து என்ன செய்வீங்க? அந்த பிள்ளைகள் தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே கடந்து வருவார்கள். அவர்களால் வருகிற பிரச்சனையிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும். இயேசுவை மாடலாய் பாருங்க, தேவனை மாடலாய் பாருங்க, எந்த மனிதனையும் பார்க்க வேண்டாம். அவர் வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன், சகல மகிமையும் துறந்து நம்ம அடிமையின் ரூபம் எடுத்து வந்து நம்மளுடைய கால்களை அவர் கழுவினார். நம்முடைய கால்களை கழுவுற அளவுக்கு அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவர் சொல்கிறார், நான் வந்து ஆண்டவர் எஜமானமாய் இருக்கிறேன், ஆனால் நான் உங்கள் மத்தியில் ஒரு வேலைக்காரனை போல இருக்கிறேன் சொல்றார். பந்தி இருக்கிறவர்கள் பெரியவர்களா, பந்தி விசாரணை பண்ணுகிறவன் பெரியவனா? நான் வந்து பந்தியில இருக்கிறவன் அல்ல, பந்தி விசாரணைக்காரனாய் இருக்கிறேன். நான் உங்கள் மத்தியில் வேலைக்காரனாய் இருக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசுவின் இந்த சிந்தை நம்முடைய சிந்தையாய் மாற வேண்டும், நம்முடைய எண்ணங்களாய் மாற வேண்டும். நம்முடைய குடும்பத்தை கட்டி காக்க வேண்டியது நம்ம கடமை. 24 மணி நேரமும் பணம் சம்பாதிக்கிறதல்ல, பணத்தை கொடுப்பதல்ல. நான் என் பிள்ளைக்காக இத்தனை லட்சம் சம்பாதிச்சு பீஸ் கட்டிட்டேன், பிள்ளையை டாக்டர் ஆக்கிறதுக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துட்டேன், பிள்ளை டாக்டர் ஆயிட்டான், ஆனா ஆண்டவருக்கு ஆகாதவனாய் மாறிட்டானே. பிள்ளை உலகத்துல IAS officer ஆயிடுச்சு, ஆனால் தேவனுக்கு அறிவற்றதாய் மாறிவிட்டது. Who is responsible for that? அதற்கு யார் காரணம்? யார் காரணம்? பெற்றோர்களாகிய நாம். ஆபிரகாம் குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு பின்பு அவனுடைய பிள்ளைகளுக்கு என் வழிகளை அவன் போதிப்பான். ஏன் ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார்? He knows him. He will teach my ways to his children. என்னுடைய வழிகளை போதிப்பான். Money will not buy everything for us. பணம் அல்ல நம்முடைய வாழ்க்கையின் முக்கிய நோக்கம். நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் தேவனுடைய வார்த்தை. காலையில எழும்புங்கள், பிள்ளைகளை கூட்டுங்கள், உட்கார வைத்து வசனத்தை போதியுங்கள், வேத வசனத்தை வாசியுங்கள், அதை எடுத்து விளக்குங்கள், ஜெபியுங்கள். குடும்பமாக உங்க குடும்பத்தின் நோக்கம் என்ன என்பதை சொல்லுங்கள். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிவுரை கொடுங்கள். பிள்ளைகளுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுங்கள்.
வாழ்ந்து காட்டுங்கள். Live before your children. பிள்ளைகள் பார்க்க வேண்டும், என் தந்தை எத்தனை மணிக்கு எழும்புகிறார், எத்தனை மணிக்கு அவர் வேதத்தை படிக்கிறார், அவர் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறார், அவர் எப்படி உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் எப்படி பரிசுத்தமாய் ஜீவிக்கிறார், அவர் எப்படி நீதியாய் நடக்கிறார். எனக்கு ஒன்று சொல்லிவிட்டு என் தகப்பன் வேறொன்றை செய்யவில்லை. என் தகப்பன் எனக்கு மாதிரி, என் தாய் எனக்கு மாதிரி. தர்மபுரியில் தாராபுரத்துல ஒரு ஊழியர் இருக்கிறார். அவருடைய பையன் காலேஜில் படிச்சான், ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சான். காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதோ +2 படிக்கும்போதோ என்னதோ ஒரு டைம்ல அவங்க டீச்சர் கேட்டாங்க, உன்னுடைய மாடல் யார்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மாடல் சொல்லியிருப்பாங்க. இவன் சொன்னா, எங்க அப்பா என்னுடைய மாடல் அப்படின்னாரு. என் அப்பா என்னுடைய மாடல். அந்த வாத்தியாருக்கு ரொம்ப தூக்கி போட்டுச்சு, டீச்சருக்கு ரொம்ப தூக்கி போட்டுச்சு. உங்க அப்பாவை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வர கூப்பிட்டாங்க. அவர் ஒரு சாதாரணமான ஒரு ஊழியர், ஒரு உண்மை ஊழியக்காரர், மக்களை ஏமாத்தி காசு சம்பாதிக்கிறவர் கிடையாது. இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய கூட்டம் இருக்குது, சொந்தமா ஒரு இடம் கிடையாது, ஒரு கட்டிடம் கிடையாது, வீடுகளில் கூட்டம் நடத்துவார். பாருங்க, அந்த அவரை கூட்டிட்டு போனா அவங்க ஆச்சரியமா இருந்தது. பையன் படிச்சு முடிச்ச பிறகு பையன் சொன்னாரு, நீ வந்து போய் வேலை பாரு, பிசினஸ் பண்ண, ஏதாவது செய்யுன்னு சொன்னார். இல்லப்பா, நான் உங்களுக்கு உதவிக்காரனா இருப்பேன், நான் உங்களுக்கு ஊழியம் செய்வேன். அவன் பேர் இம்மானுவேல், என் கூட கான்டாக்ட்ல இருக்கிறான். அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் அப்படிதான் இருக்கிறாங்க, ரெண்டு ஆண் பிள்ளைகள். That is the life. That is the life we need. The last days, every man should take the responsibility for their family. குடும்பத்துடைய பொறுப்பை ஒவ்வொரு ஆண் மக்களும் ஏற்றெடுக்க வேண்டும். I will be a model to my children. என் பிள்ளைகளுக்கு நான் தான் மாதிரி. பாருங்க, பில்லிகிராம் இடத்துல ஒரு நாள் அவங்க பையன் ஆண்டவருக்கு ஊழியத்தை செய்கிறார். பில்லிகிராம், டாக்டர் பில்லிகிராமுடைய வாழ்க்கையில அவர்கிட்ட கேட்டாங்க, பையன்கிட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி ஊழியத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார், எங்க அப்பாவை நான் மாதிரியா கொண்டேன். உங்க அப்பாவோட என்ன விசேஷ தன்மை அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, எங்க அப்பா மேடையில எப்படி இருப்பாரோ, மேடையில என்ன பேசுவாரோ அதை தான் வீட்லயும் அப்படிதான் இருப்பார், வீட்லயும் அதே தான் செய்வார். He is my model. எந்த போதனையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பிரசங்கமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சர்ச்சில் நம்ம இன்னைக்கு 150 பேர் இருக்கிறோமா? 150 பேரும் சுவிசேஷம் சொல்ல வேண்டாம், சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டாம், முழங்காலில் நின்று அழ வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். Just start living like Jesus. நாம் சுவிசேஷமாக வாழ ஆரம்பிப்போம். நாம் வாழ்கிறதை நம் பிள்ளைகள் பார்க்கட்டும், நாம் வாழ்கிறதை பக்கத்து வீட்டுக்காரர்கள் பார்க்கட்டும், நாம் வாழ்கிறதை நம்முடைய ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பக்கத்து சீட்ல இருக்கிறவங்க பார்க்கட்டும், நம்முடைய தெருவில் இருக்கிறவர்கள் பார்க்கட்டும். இந்த சபை நெக்ஸ்ட் இயர் இந்த பில்டிங்ல இருக்க முடியாது.
அதிகமான மக்கள் இங்கு வருவார்கள். We all are responsible for the salvation of the nation. இந்த உலகத்தின் ரட்சிப்புக்கு நாம் அனைவரும் அதற்கு கடமையாளர்களாக இருக்கிறோம்.